nellai யில் நண்பர்கள் நகைச்சுவை மன்றம் சிரிப்பு விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை ஆக்ஸ்போ மெட்ரிக் பள்ளியில் வைத்து நண்பர்கள் நகைச்சுவை மன்றம் சிரிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைவர் கல்விச்சம்மல் திரு ஆ மரியசூசை அவர்கள் தலைமை தாங்கினார். செயலாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். நல்லாசிரியர் நடராஜன், சிற்பி பாமா, பொன்முருகன், தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிரிப்புரை ஆற்றினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக பொருளாளர் திரு வெங்கடாச்சலம் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.